தேனியில் மை பாரத் அமைப்பு சார்பில் சர்தார் வல்லபாய் படேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஒற்றுமை ஊர்வலம் தேனி நகராட்சி அலுவலகம் முதல் மதுரை சாலை பங்களாமேடு வரை பத்தாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. சர்தார் வல்லபாய் படேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மத்திய அரசின் இளைஞர் நலத்துறை அமைச்சகம் கீழ் செயல்படும் மை பாரத் அமைப்பு சார்பில் ஒற்றுமை யாத்திரை ஊர்வலம் தேனியில் நடந்தது. இந்த ஊர்வலத்தில் பாஜக தேனி மாவட்டம் இணைந்து நடத்தியது. முன்னதாக சர்தார் வல்லபாய் படேலின் திருவுருவப் படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் மற்றும் மை பாரத் சார்பில் மலர் தூவி மரியாதை செய்து உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வல்லபாய் படேல் பாத யாத்திரை மேலிட பார்வையாளர் ராஜபாண்டியன் தலைமையில் பாத யாத்திரை ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை பாஜக தேனி மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைக்க, இந்த யாத்திரை ஊர்வலமானது தேனி நகராட்சி அலுவலகத்தில் தொடங்கி பெரியகுளம் சாலை வழியாக நேரு சிலை, பழைய பேருந்து நிலையம், மதுரை சாலை வழியாக பங்களாமேடு திடல் வந்து நிறைவு பெற்றது. இந்த ஒற்றுமை ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏந்தியவாறு ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் ஊர்வலமாக சென்றனர்.